Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே பண்ணவே கூடாத விஷயங்கள். ஆக்சுவலாக நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை அப்படின்னா மேரேஜ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வெறுப்பு அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். breakup நடக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான லவ்வாக இருந்தாலும் அது ஒடிஞ்சு போகிறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கிளியராக வந்து நான் சொல்ல போகிறேன். ஒன் பை ஒன்னாக வாட்ச் பண்ணி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாமல் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ஒன், உங்களுக்குள்ளே நடக்கிற பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, ப்ராப்ளம், இது எதுவாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறத ஃபஸ்ட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்போவுமே லவ்வுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது சம்டைம் வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அது எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்குள்ள நீங்களே பேசி சரிப்படுத்திக்கிறது தான் ஒரு பெஸ்ட்டான லவ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்போ நீங்கள் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி சொல்லும்போது உங்களை பற்றி, உங்களுடைய பார்ட்னரை பற்றி ஒரு தப்பான பிம்பத்தை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புத்தகத்தை நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு பேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி அப்படிங்கிறது உருவாகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளவும் ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இருக்காது. இன்றைக்கி உங்ககிட்ட கோவப்படுற உங்களுடைய பார்ட்னர் நெக்ஸ்ட் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அன்பாக வந்து நடந்துக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய லைஃப் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நாள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு அந்த விஷயத்தை கொண்டு போய் அடுத்தவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது உங்களுடைய பார்ட்னரை பற்றியே தப்பான விஷயங்களை அடுத்தவங்களுக்கு வந்து திணிக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய லவ்ல ஒரு பிரச்சனை நடக்குது, அதை அடுத்தவங்ககிட்ட சொல்கிறீங்க. ஆனால் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒன் ஆர் டூ டேஸ்ல வந்து முடிஞ்சு போயிடும். ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போகும்போது கைகோத்து நடந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன விஷயங்கள் அவங்க கிட்ட அப்படியே உயிர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படியெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்க, இப்போ ஒன்றா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றியே தப்பாக வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட சொல்கிறத வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போ சொல்லலாம் தெரியுமா? அதாவது முடியாத கட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். எல்லாமே சகிச்சு சகிச்சு முடியாத ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் வரும்போது அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் இனிஷியல் ஸ்டேஜில் ஒவ்வொரு டைம் பிரச்சனை நடக்கும்போதும் அந்த பிரச்சனை முடிஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சும் அந்த மாதிரி விஷயங்களை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பற்றி நீங்களே அடுத்தவங்ககிட்ட தப்பாக தான் திணிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நம்பர் டூ, அடுத்தவங்களோட வந்து ஒப்பிட்டு பார்க்குறது. அதாவது அவங்க எப்படி லவ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஒன்றா ஜாலியாக சுற்றுறாங்க, அவங்க எப்படி ரொம்ப லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே அடுத்தவங்க வீட்டு ஜன்னலை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன் தெரியுமா? அவங்க இருக்கிற சூழ்நிலை அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கலாம், அவங்களுடைய வருமானம் வேற மாதிரி இருக்கலாம், அவங்களுடைய ஃப்ரீடம் வேற மாதிரி இருக்கலாம். அது எல்லாத்தையுமே நம்மளோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது சுத்தமாக மேட்ச் ஆகாது. இங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக வந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே அடுத்தவங்களை ஒப்பிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்னவா இருக்கீங்களோ, நீங்கள் எந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஆக்சுவலாக டோட்டலாகவே வந்து தொலைஞ்சு போயிடும். உங்களால் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உங்களுடைய லைஃப்பில் சந்தோஷமாக உங்களால் வாழவே முடியாது. ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்களுடைய கேரக்டர் என்னவோ, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பார்ட்னரை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய பார்ட்னரோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணுங்கள். எப்போவுமே அடுத்தவங்க வீட்டு ஜன்னலை எட்டி பார்த்துட்டு அவங்கள மாதிரி தான் நானும் இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த ஃபேமிலியும் வந்து சந்தோஷமாக இருந்தது சரித்திரமே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்த மைண்டில் கிளியராக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பார்ட்னர் உங்ககிட்ட சரியாக பேசல, உங்ககிட்ட சரியாக பழகலை அப்படின்னா அதை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த தான் நீங்கள் திங்க் பண்ணணுமே தவிர, அந்த பர்சன் மாதிரி என் பர்சன் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பித்தாலே உங்கள் பார்ட்னர் மேலே வெறுப்பு அப்படிங்கிறது தான் க்ரியேட் ஆகும். அவங்கக்கிட்ட பேசலாம், அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டே வந்து வராது. ஸோ அடுத்தவங்களோட தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. அப்படி ஒப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகிடும். நம்பர் த்ரீ, உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுடைய பார்ட்னர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கப்புள்ஸ் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. திடீர்னு அவங்களுடைய பிஸ்னஸில் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்லை போகிற வழியில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். இந்த மாதிரி நடக்கும்போது உன்னால தான் அந்த பிரச்சனை, நீ இந்த மாதிரி பண்ணதுனால தான் அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக வந்து தன்னுடைய பார்ட்னர் மேலே பழியை தூக்கி போட்டுடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்கள வந்து நீங்கள் ஒரு குற்றவாளியை வந்து பிரதிபலிக்கிறீங்க. நான் குற்றவாளி அப்படின்னு அவங்க திங்க் பண்ணும்போது எனக்குன்னு யாரும் சப்போர்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நிறைய மனசளவில் அதிகமாகவே காயப்படுவாங்க. எப்பவுமே நீங்கள் ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து வருது அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான். எப்பவுமே அடுத்தவங்களாலேயோ உங்களுடைய பார்ட்னராலேயோ உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறாங்களோ அதுக்காகலாம் வராது. நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டீங்க, அது சரியாக மூவ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் திங்க் பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுடைய பார்ட்னர் எப்பவுமே காரணமாகவே மாட்டாங்க. அந்த மாதிரி எப்பவுமே உங்களுடைய பார்ட்னர் மேலே ஒரு குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல குறைய தவிர சந்தோஷமே இல்லை அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வெறுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி நீங்களே அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு வந்து கொடுக்க செஞ்சிடாதீங்க. நம்பர் ஃபோர், ரகசியமாக தன்னுடைய லைஃப்பை வந்து மூவ் பண்ணுறது. ஆக்சுவலாக கப்புள்ஸ் அப்படின்னாலே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஸோ உங்களை பற்றி நான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த லவ் வந்து நல்லாவும் இருக்கும், அவங்களுக்குள்ள சந்தோஷமாகவும் இருக்க முடியும். எப்போவுமே ஒரு பார்ட்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லவ்வுக்குள்ளே அவங்கள பற்றி ரொம்ப ரகசியமாகவே வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி வெளியில் வந்து அந்த அளவுக்கு ஷேர் பண்ணவே மாட்டாங்க. நிறைய கப்புள்ஸ் இன்னுமே என்னுடைய ஹஸ்பண்டை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, என்னுடைய ஒய்ஃபை பற்றி அதிகமாக தெரியாது, உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கப்புள்ஸ் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி உங்களுக்குள்ள நீங்கள் சீக்ரெட்டாகவே ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது உருவாக்கவே ஆகாது. ஆக்சுவலாக நீங்கள் இது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நம்ம பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கோம், ஒரு பர்சனை பார்க்கும்போது ஜஸ்ட் ஹாய் சொல்கிற மாதிரி இருக்குது, அவங்கள பற்றி நமக்கு தெரியாது. அந்த மாதிரியாக நம்மளுடைய வாழ்க்கையை வாழ போகிறோம், நமக்குன்னு கடைசி வரைக்கும் வாழ போகிறோம். நம்மளுடைய உறவு, நம்மளுடைய பார்ட்னர், அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும். நீங்களும் உங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை ரகசியமாக வச்சுக்காம உங்களை பற்றி ரொம்ப ஓப்பனாக உங்களுடைய பார்ட்னர் கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.
எப்போவுமே உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப ரகசியமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது இனிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையுமே ஓப்பனாக பேசி ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த லைஃப் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பில் ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணவே பண்ணாதீங்க. அது ஃபைனான்ஸ் விஷயமா இருக்கலாம், இல்லை ஜஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுக்கிற விஷயமா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இது எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரகசியத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களை கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத திங்க் பண்ணுவாங்க. நான் எந்த அளவுக்கு அவங்களுடைய லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட ஷேர் பண்ணும்போது லவ் அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த ஒரு விஷயத்த மைண்டில் கிளியராக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு லவ்வுக்குள்ள ரகசியம் அப்படிங்கிறத கொஞ்சம் தூக்கி தூர போட்டுட்டு ரொம்ப ஓப்பனாக பழகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. லாஸ்ட் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளவே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அடுத்தவங்கிட்ட உங்களுடைய பார்ட்னரை வந்து விட்டு கொடுக்கறது. இது எந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நடக்கும் தெரியுமா? ஆக்சுவலாக ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள சண்டை அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். அது சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அந்த மாதிரி சண்டை நடக்கும்போது இந்த கோபம் அப்படிங்கிறது முன்னாடி வந்து நிற்கும். அந்த கோபம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பார்ட்னரை வந்து அடுத்தவங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக வந்து விட்டு கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த லைஃப்பில் எப்பவுமே பண்ணவே பண்ணாதீங்க. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா உங்களுடைய பார்ட்னருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எண்ணம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். நான் எவ்வளவெல்லாம் பார்த்துக்கிட்டேன், எவ்வளவெல்லாம் லவ்வை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருந்தும் என்னை பற்றி அடுத்தவங்ககிட்ட தப்பாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உருவாகும். இந்த மாதிரி ஒரு எண்ணம் எதுவாக கொண்டு போய் நிற்கும் அப்படின்னா உங்கள் மேலே வந்து வெறுப்பு அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். அந்த breakup நடக்கிறது நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களை விட்டு அடுத்த பர்சனை தேடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. எப்போவுமே ஒவ்வொரு மனிதர்களும் எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோதான் நம்மளை அடித்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல எந்த பர்சன் நம்மளுடைய கையை பிடிச்சி நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பெருசாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பர்சன் இருக்காங்க, எங்கேயுமே நம்மளை விட்டு கொடுத்துறாம நம்ம கூடவே வாழ்க்கையில் பயணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னு ஒரு பர்சன் கூட இருந்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் அவங்கள வந்து விட்டு கொடுக்குறீங்க, அடுத்தவங்ககிட்ட ரொம்ப வந்து அசிங்கமாக பேச ஆரம்பிக்கிறீங்க, அவங்கள பற்றி வந்து தப்பாக சொல்கிறீங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் உங்களுடைய பார்ட்னருக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தான் எவ்வளோ ஸ்ட்ராங்கான லவ்வாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷத்துக்கு காதலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக் உங்களுடைய லைஃப்பில் எப்பவுமே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப், அந்த காதல் கோட்டை அப்படிங்கிறது ஒவ்வொரு செங்கல்லாக நீங்களே உங்களுடைய வாயால் பிரிச்சுட்டு இருக்கீங்க. நீங்களே நீங்கள் பேசி பேசி அந்த கோட்டையை அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. லவ்வாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேரேஜ் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணும். ஒரு நாள் உட்காந்து உங்களுடைய பார்ட்னர்கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே பெருசாக எந்த குறைகளும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுடைய மனசை காயப்படுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த கிளியராக சொல்லும்போது அப்போ தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய பார்ட்னரை காயப்படுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்கை பண்ணி உங்களுடைய காதல் கோட்டையை நீங்களே அழிச்சிடாதீங்க. ஒரு நாளைக்கு உங்களுடைய பார்ட்னரோட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேச ட்ரை பண்ணுங்க. நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேனா, மிஸ்டேக் பண்ணியிருந்தா சொல்லுங்க, நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து சரியாக பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சரிப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் நூறு வருஷம் வாழ்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுடைய காதலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணுங்க. அது நல்ல விதமான ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். உங்களை பார்த்து இப்படியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி உங்களுடைய காதலோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்போ இருக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.